ஏன் எதிர ரெண்டு பாப்பா கை வச்சா என்ன தப்பா? ஆத்தாடி ஆத்தா, டேய் என்னடா இவ்வளோ பெரிய லோடு ஏற்றி வச்சிருக்கீங்க? இந்த லோட்ல எப்படிடா நான் வண்டி எடுத்துட்டு போறது? டேய் இதை ரோட்டுக்கு எடுத்துட்டு போறக்கே பல நாள் ஆயிருமேடா.
டேய் எடு செருப்ப நாயே, காலையில 6 மணிக்கு வர சொன்னா 10 மணிக்கு வந்துட்டு என்னடா இவ்வளவு பெரிய லோடு எடுத்து வச்சிருக்கான்னு வாய பொளக்கறியா நாயே? ஒழுங்கு மாதிரியா வண்டி எடுத்துரு. இதுக்கு மேல இங்க நின்னுட்டு இருந்தேன்னு வச்சுக்க, உள்ள இருக்க ஓனர் செருப்பு கழட்டிட்டு வர மாட்டான், எல்லாத்தையும் கழட்டிட்டு வந்து அடிப்பான்டா. ஒழுங்கு மாதிரியா வண்டி எடுத்துரு.
ஏண்டா அதுக்குன்னு இவ்வளோ பெரிய லோடாடா ஏத்தி வச்சிருப்பீங்க? ஆத்தாடி ஆத்தா, இதை எடுத்துட்டு போறதுக்குள்ள நம்மளுக்கு சோலி புடிஞ்சிருமே. சரி வண்டி எடுப்போம். ஏண்டா காட்டுப்பூச்சி, ஏண்டா இவ்வளோ பெரிய லோடு ஏத்தி வச்சிருக்கிய அண்ணனை நம்பி நான் போயிருவேனா?
நீ ஃபர்ஸ்ட் வண்டி ஏறுறா வெண்ண. அவன் ஆல்ரெடி 4 டைம் எட்டி பார்த்துட்டு போயிட்டான்டா. இதுக்கு மேல நின்னுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, நம்மள செருப்பு கழட்டி அடிப்பான். ஆல்ரெடி டைம் ஆச்சுன்னு லோடுக்காரன் ஃபோன் பண்ணிட்டே இருக்கான். இந்த கட்டையை போய் சேர்க்கிறோமோ இல்லையே நாம கட்டையாயிருவோமோ. சரி சரி வண்டி எடு.
டேய் ஆர்பிஎம்லாம் சூப்பரா கடா, வண்டியை சர்வீஸ் பண்ணி வச்சிருக்கானா என்ன?
ஆமாடா, இப்பதான் 8 லட்சம் ரூபா கொடுத்து வண்டியை சரி பண்ணிருக்கான்.
என்னது 8 லட்ச ரூபாவா?
இல்லடா, பின்னாடி இருக்க அந்த லோடு ஏத்துறதுக்குன்னு பெரிய ஒரு ட்ரக்கு இதுவே வாங்கியிருக்கான்டா.
ஓஹோ, அப்படி போதா சன்னதி. இன்னைக்கு நம்மள ஓனர் செய்ய செய்ய போறான்.
நீ செய்யாம இருந்தா சரி, என்ன வண்டி ஏடு போவோம். இதுக்கு மேல நின்னுட்டு இருந்தா நம்ம செருப்பாலதான் அடி விழுகும்.
ஓகே கைஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ட்ரக்கை தான் நம்ம இன்னைக்கு எடுக்க போகிறோம். ஸோ ட்ரக்கு வேற மாதிரி ட்ரக் இல்லை. ஸோ அந்த ட்ரக்குக்கு பின்னாடி இருக்க லோடு தான் வேற மாதிரி. ஸோ இந்த ட்ரக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, ஸோ இந்த மாதிரி ட்ரக்கெல்லாம் எப்படி எடுக்கணும்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த ட்ரக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஹார்ட்டினை தட்டி விடுங்க. So okay guys, video skip பண்ணாம பாருங்க. இன்னைக்கு வேற மாதிரி ஃபன் இருக்கும். நம்ம காட்டுப்பூச்சி வந்து பார்த்தீங்கன்னா தரமான சம்பவத்தில் இன்னைக்கு பண்ணி வச்சிருக்கான். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் அந்த என்டர்டைன்மெண்ட்ல உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஓகே கைஸ், நம்ம அப்படியே மெதுவாக வண்டி எடுக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நின்றுட்டு இருந்தேன்னா நம்ம ஓனர் நம்மளை காட்டு காட்டுன்னு காட்டிடுவான். அப்படியே மெதுவாக எடுப்போம். டேய் காட்டுப்பூச்சி கொஞ்சம் சைடு பாடுறா.
டேய் டேய் டேய், ஏண்டா இப்படி சாவடிக்கிற? எடுத்த உடனே சைடு பாருங்கிறியாடா. போ போ, அந்த சேத்துக்குள்ள விடாம போடா, விட்டனா சோலி முடிஞ்சிரும்டா. டே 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 டே.
டேய் அப்புறம் சேத்துக்குள்ள விடாம அப்புறம் வாய்க்குள்ளையாடா விடுவேன். ஏன்டா இப்படி சாவடிக்கிற? அங்க அவன் தான் ஓனர் சாவடிக்கிறானா இல்ல நீ சாவடிக்கிறியாடா?
சரி சரி, அமைதியா ஓட்டு, பின்னாடி அங்கேயா ஓனர் வந்துட போறான்.
டேய் என்னடா அது தண்ணி இப்படி இருக்குது?
ஏண்டா தண்ணி அப்புறம் எப்படா பியூர் வாட்டராடா வரும்? சேத்து தண்ணி சேத்து மாதிரி தான்டா இருக்கும். டேய் செத்த பயல, சீக்கிரமா ஓட்டுறா, ஓனர் எங்கேயா பின்னாடி வந்து தொலைஞ்சிட போறான்டா.
அங்க என்னடா சத்தம்?
பேசிட்டு இருக்க ஓனர்.
கிளம்பி சீக்கிரமா போங்கடா. வந்தது 6 மணிக்கு வர சொன்னா 10 மணிக்கு வந்துட்டு வண்டி எடுத்துட்டு போறானுங்க பாரு. இப்படி போனா எப்படிடா நான் சீக்கிரமா சம்பாதிக்கிறது?
ஏண்டா நீ சம்பாதிக்கிறதுக்கு எங்களை உயிரோடா பணைய வைக்கிற பைத்தியக்கார பயலே ஓனரு, உன்னை வந்து வச்சுக்கிறேன்.
ஏண்டா பணம் வாங்குறதுக்கு என்கிட்ட தானே வந்தாகணும், அப்ப நானும் வச்சுக்கிறேன்.
சரிங்க ஓனர், பார்த்து ஒயிட்டு வர்றேன். ஆத்தாடி ஆத்தா, இவ்வளோ பெரிய லோடத்தி வச்சு நம்மளை இன்னைக்கு சாவடிக்க பார்க்கறானே.
சரி சரி, பார்த்து பத்திரமா போவோம், என்ன பண்றது? டேய், இது என்னடா ரோட்ல ஒரு பொம்மை? இது என்னடா சூனிய பொம்மை மாதிரி இருக்கு? இது எங்கடா புடிச்சிட்டு வந்த? இது ஏன்டா இங்க நடு ரோட்ல நிக்க வச்சிருக்கிற?
அது ஒன்றும் இல்லடா டிரைவரு, நேற்று ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா சூனி பொம்மை வாங்கிட்டு வாடான்னு சொன்னான். சரி நம்ம வீட்டுக்கு போகும்போது சுடுகாடு சைடு போயிட்டு இருந்தேன் நைட்டு 12 மணிக்கு. அப்போ ஓரத்துல இந்த பொம்மை உட்காந்துட்டு இருந்துச்சு. சரி இந்த பொம்மை அழகா இருக்கேன்னு கொண்டு வந்து கொடுத்தா, இது ஏன்டா கொண்டு வந்த நடுரோட்ல வைன்ட்டான். சரி அதான் நடுரோட்ல வச்சு விட்டேன். பாக்குறதுக்கு எப்படி இருக்கு பொம்மை?
ரொம்ப சூப்பரா இருக்குடா. டேய், இது பொம்மை இல்லடா, ஆவிடா.
என்னது ஆவியா?
ஆத்தாடி ஆத்தாடே, என்னதுடா கொண்டு வந்து எங்கடா வச்சிருக்க? போடா பைத்தியக்கார பயலே, எதை கொண்டு வந்து எங்கடா வச்சிருக்க? நடுரோட்ல எடுத்து வச்சிருக்காத. ஏண்டா அவன் தலையிலேயே போட்டு வர வேண்டியதான்றா செத்து தொலைன்னு சொல்லி. ஏண்டா நடுரோட்ல கொண்டு வந்து வச்சுட்டு பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கேடா லூசு பயலே.
சரி சரி இதுக்கெல்லாம் டென்ஷன் ஆகாம வண்டியை ஓட்டு. அது அவன் பாடு, அவன் எங்கேயோ வைக்க சொன்னான், நடுரோட்ல வைக்க சொன்னா நடுரோட்ல வச்சுட்டேன்.
ஏண்டா அவன் சும்மா சொல்லியிருப்பான், இல்ல கோவத்துல சொல்லியிருப்பான். ஏண்டா இப்படி பண்ற? ஏண்டா உன்னையெல்லாம் கிளீனரா கூட்டு வந்ததுக்கு என்னைய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
எங்க காட்டு? ஏடா சூப் போட்டிருக்கேன் செருப்புல அடிப்பேங்கிற. சரி சரி ஏதோ ஒன்று அடிச்சு தொலை, இப்ப வண்டியை ஓட்டு.
சரி சரி, இண்டிகேட்டர் போடணும்.
நீ இண்டிகேட்டர் போறதுக்கு அதுக்கு என்னையா டிஸ்டர்ப் பண்ற? நான் பாட்டுக்கு சிவனேன்னு உட்காந்துட்டு இருக்கேனே.
டேய் டேய், இறங்கி நின்று சைடு பாடுறா பைத்தியக்கார பயலே. ஏண்டா இவ்வளோ பெரிய லோடு ஏற்றிட்டு போறோம், இறங்கி நின்று எல்லாத்தையும் நிப்பாட்டு, அப்பதான் வண்டி எடுக்க முடியும். இங்க வரு, இங்க வரு, இங்க வரு. டேய், இங்க இவ்வளோ பெரிய வண்டி லோடு எடுக்குது, இங்க பாரு, இங்க பாரு. ஏண்டா பைத்தியக்கார பசங்களா, ஏன்டா இப்படி சாவடிக்கிறீங்க? ஏமா லேடி டிரைவரு, உன்னையெல்லாம் எங்கதான் என்னதான் பண்ணாங்க? எப்படி நீலாம் டிரைவிங் பண்ணிட்டு வந்த? போ பின்னாடி போ. ஆஹா, இது போற மாதிரி தெரியல, நாம போவோம் பின்னாடி. என்ன பண்ணி தொலைகிறது? லேடிஸ்க்கு முதல் உரிமைன்னு சொல்லிட்டாங்க. சரி சரி, போமா போமா, கோச்சுக்காம போ. ஆஹா, என்ன லைன் கட்டி போறானுங்க, கொஞ்சம் கேப் விட்டா போதுமே, பூந்துட்டு வந்துருவாங்களே. பெண்கள் உரிமை முன்னுரிமைன்னு சொல்லிட்டு போங்கடா போங்கடா, போயிட்டே இருங்க. சரி சரி, வண்டி எடுப்போம். டேய் டேய் நில்றா, எங்க ஏறிட்டு வர்றீங்க? பிச்சு போடும் பிச்சு. ஆத்தாடி ஆத்தா, என்ன அது இவ்வளோ பெரிய சரக்கா இருக்குது? டேய், இந்த லோடை ஏத்திட்டு போயிருமா இன்னைக்கு?
டே டே பாத்து பாத்து லெம்போகினி.
மாப்பிள வணக்கம்டா மாப்பிள, தேனியில இருந்து.
இந்நேரம் விட்டு சாத்தி இருப்பான்டா நம்ம வண்டியில. ஏண்டா அவ்வளோ வேகமாடா வருவான்?
டேய் அவன் கொஞ்சம் வேகத்துல வந்தான்டா, ஃபுல் ஸ்பீட்ல வந்திருந்தானே இந்நேரம் நம்ம வண்டி பறந்துட்டு இருக்கோம்டா.
என்னது நம்ம வண்டி பறந்துட்டு இருக்குமா?
நம்ம வண்டி பறந்துட்டு இருக்கோம், அவன் வண்டி அப்பளம் ஆயிரும்.
அப்படி சொல்றா பைத்தியக்கார பயலே, நம்ம வண்டி பறந்துருங்கிற. ஏண்டா இவ்வளோ பெரிய லோடு வச்சுட்டு நம்ம வண்டி சாஞ்சிருங்கிற?
சாயும், ஆனா சாயாது.
டேய் என்னடா நீ பேசுறதுல ஒரு வில்லங்க தெரியுது.
ஒரு விண்ணங்கள்ல நீ மூடிட்டு வண்டியை ஓட்டு பேசாம. என் வாயை கிளறுன்னு நினைச்சுக்கோ, அவ்வளவுதான் பாத்துக்க. பேசாம வண்டி ஓட்டணுமா சரக்கு இறக்கணுமான்று அவ்வளவுதான். இல்ல டென்ஷன் பண்ணிட்டு இருந்த என்னைய அப்படியே ஸ்டேரிங்கை பிடிச்சி திருப்பி விட்டுரும் பாத்துக்க.
டேய் டேய் என்னடா பேசிட்டு இருக்க? நான் எதுவுமே பேசாம வண்டியை ஓட்டுறேன்டா, தயவுசெய்து நீ பொறுமையா வாடா. ஏன்டா இப்படி வயலண்டா இது பண்ற?
அப்ப நீ சைலண்ட் ஆயிரு, அப்பதான் நான் சைலண்டா இருப்பேன். நீ வைலண்டான நானும் வைலண்ட் ஆயிருவேன்.
சரிடா சாமி, நான் பாட்டுக்கு சிவனேன்னு ஓட்டுறேன்டா, நீ பாட்டுக்கு பொட்டாட்ட உட்காந்து வாடா.
பொட்டாட்டம் எப்படி உட்கார முடியும்? அமைதியாக உட்கார முடியும்.
ஐயோ டேய் பைத்தியக்கார பயலே, உங்ககிட்ட எது பேசினாலும் வில்லங்கத்தனமா தான்டா நீ பேசுற. நான் என்னடா பேசுறது?
யோ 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 மெதுவா ஓட்டியா, என்னையா இவ்வளவு ஸ்பீடா போயிட்டு இருக்க? யோ பின்னாடி நம்ம என்ன லாரியா ஓட்டிட்டு இருக்கோம்? இவ்வளவு பெரிய லோட தீட்டு போறோம், மெதுவா போறா. டேய் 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 மெதுவா போடா, எங்கேயா போய் சேர்ந்துடாதடா.
டேய் விட்றா பாத்துக்கலாம்டா. இவ்வளோ பெரிய லோடு என்ன, இதோட லோடு ஏத்திட்டு போனாவே நாங்கெல்லாம் 100ல 120க்கு மேலதான்டா போவோம். பாக்குறியா இப்போ? இவன் மட்டும் ஸ்பீடா மட்டும் பாரு, சும்மா தட்டி வீசிட்டு போறான் பாரு.
டேய் ராசா கொஞ்சம் மெதுவா ஓட்டுறா.
டேய் தம்பி, இப்பதான்டா 100ல போயிட்டு இருக்கேன், இன்னும் பாரு சிறப்பா சம்பவம் செய்வேன் பாரு.
டேய் நீ சம்பவம் செய்வேன்னு எனக்கு தெரியும், ஆனா என்ன வச்சு சம்பவம் செஞ்சிடாதடா பைத்தியக்கார பையல. டிரைவரு உன்னை நம்பிதான் வந்துட்டு இருக்கேன், எங்கேயாவது பழசெல்லாம் நினைச்சு பழி வாங்கிடாதடா.
சே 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 சே, அந்த பழக்கெல்லாம் நம்ம கிட்ட இல்ல ராசா அப்படின்னு சொல்லுவேன் நினைச்சியாடா? ஆனா நான் அப்படி இல்லடா. இன்னைக்கு பாரு, உன்னைய வச்சு அலற விடுறேன் பாரு.
என்னது அலற விடுறியா? டேய் டிரைவரு பேசாம போடா, பாவண்டா நானு, என்னை ஏதாவது பண்ணி விட்டுறாதடா. புள்ள குட்டிலாம் இருக்குதுடா.
என்னது புள்ள குட்டிலாம் இருக்குதா? ஓ, உனக்கு வேற கல்யாணம் ஆகி போச்சுல, அப்ப இன்னும் கன்ஃபார்ம் உனக்கு டெத்து தான்.
என்னது டெத்தா? டேய் என்னடா பெரிய வார்த்தையா பேசிட்டு இருக்க?
ஏண்டா நான் பாட்டுக்கு சிவனேன்னு ஓட்டிட்டு இருந்தவன் நீ உசுப்பேத்தி விட்டுட்டு இப்ப நீ கம்முன்னு இருக்கியா? மவனே நீ இன்னைக்கு செத்தடா மவனே. சும்மா அந்தவனை தூண்டி விட்டையில இன்னும் பாரு, நீ முடிஞ்ச பாரு இன்னைக்கு. இதுக்கு தான் எங்க தலைவர் சொல்லியிருக்காரு, உசுப்பேத்துறவங்கிட்ட உம்முன்னு கடுப்பேத்துறவங்கிட்ட கம்முன்னு இருந்தா லைஃப் ஜம்முன்னு இருக்கும்னு. நானா அதை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். ஆனா நீ ஜம்முன்னு இருந்த என் லைஃப்ல ஜாம் போட்டு தடவிட்ட. இன்னும் நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன்டா. ஏண்டா கொஞ்ச நஞ்ச பேச்சாடா பேச்சுன நீ பெரிய புடிங்கி மாதிரி பேசிட்டு இருந்த, இப்ப பேசுடா பாக்கலாம்.
டேய் டிரைவரு பழசெல்லாம் நினைச்சு பழி வாங்கிறாதடா, சரக்க பத்திரமா போய் சேர்க்கணும்டா, பல கோடி மதிப்பு சரக்குடா. டேய் டிரைவரே கொஞ்சம் பார்த்து போடா, எங்கேயா போய் சேர்ந்துடாதடா, கூட சேர்ந்து என்னையும் சேர்த்து விட்டுருவாங்கடா. பாத்துடா, கொஞ்சம் பொறுமையா போடா. டே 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 ஏன்டா இவ்வளவு வேகமா போற? டே கொஞ்சம் மெதுவா போடா. டே டே பயமா இருக்குடா. டே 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 இப்படி நான் பாவம்டா. டே என்னை பார்த்தா பாவமா தெரியலையாடா உனக்கு? டே டே என்னடா வண்டி 110 தாண்டி போகுது. டே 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 கொஞ்சம் மெதுவாடா, டேனிங்கடா டேனிங்கடா.
சரி சரி அமைதியாரு. ஐயோ பின்னாடி எவனோ இடிச்சிட்டான்டா.
டேய் டேய் எவன்டா அவன் பைத்தியக்கார பசங்களா, ஏன்டா இவ்வளோ பெரிய லோடு ஏத்திட்டு போற தெரியலையாடா?
சாரி பாஸ், தெரியாம வந்துட்டேன்.
போடா பைத்தியக்கார பயல.
டேய், அதான் தெரியாம வந்துட்டேன்னு சொல்றேன்ல, மூடிட்டு போடா.
ஓகே சார், போயிட்டு வரேன்.
டேய் டேய், அவங்கிட்டலாம் அசிங்கப்படுற, என்கிட்ட மட்டும் ஏன்டா பயன்படுத்துற என்ன? பார்த்து பொறுமையா போடா. நான் எதுவும் பண்ண மாட்டேன்டா, உன்னை எதுவும் கேவலமா பேச மாட்டேன்டா.
டேய் காட்டுப்பூச்சி, நீ யாருன்னு எனக்கு தெரியும்டா. சும்மா இருக்கும்போதே நீ சீண்டுவ, இவ்வளோ பெரிய லோடு வேற ஏற்றிட்டு போற, நீ சும்மா இருப்பியா?
டேய் வேணாண்டா டிரைவரே, நீ ரொம்ப பண்ற. இதுக்கு மேல நீ பேசுனேன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான் பாத்துக்க. நான் வேற மாதிரி ஹேண்டில் பண்ண வேண்டிய வரும்.
என்ன பண்ணுவ? மிஞ்சி போனா கலாய்ப்ப, நாலு வார்த்தை பேசுவ, இதுக்கப்புறம் உனக்கு என்னடா தெரியும்?
டேய் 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 இருடா, நீ பாட்டுக்கு சைடு கட்டெடுத்துட்டு போயிட்டு இருக்க. ஏண்டா பின்னாடி அவ்வளவு பெரிய லோடு வச்சிருக்க, மறந்து போட்டியாடா டே டிரைவரு?
டேய் இதெல்லாம் நம்ம ரோடு தம்பி, நாங்க எப்படி வேணா போவோம், லெஃப்ட் போவோம் ரைட்டு போவோம். பாத்தியா லோடு பாரு, சும்மா வர்ற மாதிரி இருக்கு பாரு லோடு. இந்த மாதிரி லோடெல்லாம் நாலு ஏத்திட்டு போனா போதும், நம்ம வண்டி சோலி முடிஞ்சிரும்.
அதான் எனக்கும் தெரியுமே, அதான் நல்லா 8 லட்ச ரூபா கொடுத்து லோடு ஏத்தி வச்சுட்டானே, இதுக்கு மேல என்ன பண்றது? சரி, நம்ம இன்னும் கொஞ்சம் தூரத்துல அந்த கம்பெனி வந்துரும் சொல்லியிருக்காங்க. பார்த்து கரெக்டா லெஃப்ட் எடுத்துக்கோ. ஸோ லெஃப்ட் சைடு தான் கம்பெனி இருக்கு. இந்த ரோடு தான் நினைக்கிறேன். ஆமா இந்த ரோடு தான். கொஞ்சம் மெதுவா உள்ள போயிட்டே இரு அப்படியே. சரி ஓகே, இண்டிகேட்டர் போட்டு இல்ல இரு இரு, கை போடுறேன் கை போடுறேன். போலாம் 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 போயிட்டே இரு. பார்த்து பார்த்து பாத்துரா டே லூசு பைய பாத்துரா. ஏண்டா பின்னாடி அவ்வளவு பெரிய வண்டி வருது. சரி சரி பார்த்து போ பார்த்து போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிட்டே இரு.
ஏண்டா என்னமோ பேச மாட்டேன்னு சொன்ன, இப்பயே ஆரம்பிச்சிட்டியா?
டேய் டேய் போடா, பெருசா பேச வந்துட்டான். நீ ஒரு மானங்கெட்ட டிரைவரு, உன்னை பேசி பேசி எனக்கு பொழுது போலடா. போடா போடா சாமி, போ பார்த்து போ. ஆல்ரெடி இங்க மண்ணு ரோடா இருக்குது, பார்த்து போ, எங்கேயா வண்டி இறங்கிட போகுது லோடு. சரி சரி அப்படியே பொறுமையா போ. பார்த்து பார்த்து.
பின்னாடி பார்த்துக்க, பின்னாடி ஒரு கண்ணு வச்சுக்க. இவ்வளோ பெரிய லோடை ஏத்திட்டு போகிறோம், நல்ல வேளை போலீஸ் கையில அவன் கையிலையும் மாட்டல தெரியுமா?
ஆமாடா டிரைவரு, நல்ல வேலை போலீஸ் கிட்ட மாட்டிருந்தான்னு வச்சுக்கோ, ஓனருக்கு நம்மளுக்கு சங்கு ஊதிடுவான். அவன் ஊதுறானோ இல்லையோ, போலீஸ் நம்மளுக்கு ஊதிடுவான் சங்கு. அப்புறம் ஸ்டேஷன்ல தான் வண்டியை டாட்டா சொல்லணும்.
ஆமாடா, நல்ல வேளை போலீஸ்கிட்ட மாட்டாம வந்துட்டோம். இந்த ஓனர் என்ன பண்ண போறான்னு தெரில, காசு கொடுப்பானா இல்லை அப்படி கழட்டி விட்டுருவானான்னு தெரில.
அதெல்லாம் கழட்டி விட மாட்டாங்க, நீ போ போ, பெரிய அமௌண்ட் தருவாங்க பாரு.
எப்படியும் தந்துட்டாலும் சரி சரி, பெரிய அமௌண்ட் தராங்களோ இல்லையோ, மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட சொல்லு.
ஆமா மக்களே, மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. இல்லைன்னா இந்த ட்ரக்கு ஓட்டுறவன் டிரைவருக்கு அப்படியே கொந்தளிச்சு போயிடுவான். மறக்காம லைக் போட்டுருங்க. நம்ம சேனலாக புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்த வீடியோ வேணும்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
டேய் டேய் டேய், சைடு பாருடா, பார்த்து பார்த்து. கொஞ்சம் அப்படியே மெதுவாக சைடு பாரு. கரெக்டாக அந்த லைனில் போய் நிப்பாட்டணும். பாரு, மார்க்கே போட்டு வச்சிருக்கான பாரு, இந்த இடத்துல தான் நிப்பாட்டணும்னு சொல்லி. இதுக்கு மேலே நம்ம தள்ளி போனாலும் பஞ்சாயத்து தான். அப்புறம் உள்ளே இருக்கிற ஓனர் காட்டு கற்று கத்திடுவான். நம்ம எதுக்கும் சைலண்ட்டாக போய் அந்த லைன்லேயே நிப்பாட்டிடுவோம்.
பார்த்து பார்த்துனே, போனேன் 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 போனேன். மெதுவா மெதுவானே, போனேன் போனேன் போனேன். அவ்வளோதானே அவ்வளோதானே. உள்ளே வந்துருச்சுனே. அப்படியே லைட்டாக திருப்பிக்க, ரைட்டு திருப்பிக்க. அவ்வளோதானே, சூப்பர்ண்ணே. அவ்வளோதான் பார்த்துக்கங்க.
சூப்பர் கைஸ், ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா லோடை இறக்கிட்டோம். ஸோ ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.